ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பராக fried rice எப்படி வீட்டிலையே ஹோட்டல் ஸ்டைலில் செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். ஸோ அதை நம்ம கரெக்டாக அரை மணி நேரம் ஊற வச்சோன்னா போதும், நல்லா நமக்கு உதிரி உதிரியாக சாதம் வரும். ஸோ நல்லா அரை மணி நேரம் ஃபஸ்ட்டு அந்த அரிசி ஊறணும். ஒரு 2 தடவை பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி களைஞ்சி ஊற்றிட்டு மூணாவது தண்ணியில் அது ஒரு அரை மணி நேரம் ஊறிட்டுருக்கட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம அரிசி வேக வைக்கிறதுக்கு தண்ணி ஊற்றிடலாம். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கோம் அப்படின்னா 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. எந்த டம்ளரில் நீங்கள் அளந்தாலும் அந்த 1க்கு 5 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக அந்த ரைஸ் வேகிறதுக்கு நம்ம அப்போ தான் உப்பு லைட்டாக சேர்த்தோன்னா தான் ரைஸில் நமக்கு உப்பு பிடிச்சி நல்லாயிருக்கும். ஸோ அந்த அரிசிக்கு தேவையான உப்பும் சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டோம் அப்படின்னா ரைஸ் நமக்கு நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். ஸோ இதோடு சேர்த்துட்டு நல்லா இது வேகட்டும். அரிசி இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம குக்கரில் விசில் விட்டு எடுக்கும்போது இந்த மாதிரி நமக்கு உதிரி உதிரியாக பார்த்திங்கன்னா கிடைக்கிறது கொஞ்சம் இதாக இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி வேக வச்சு எடுக்கும்போது ஃப்ரைட் ரைஸ்க்கெலாம் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரே சாதம் கிளர் சாதம் மாதிரி செய்கிறதுக்கெலாம் நம்ம குக்கரில் விசில் விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி fried rice செய்யும்போது நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டீங்க, வேக வச்சு எடுத்து இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு தட்டில் போட்டு நல்லா நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் ஆற வச்சிடலாம் இந்த ரைஸை. அப்போ நமக்கு அந்த ஈரப்பதம்லாம் போய் நல்லா உதிரி உதிரியாக ரைஸ் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தட்டில் போட்டு நல்லா பரப்பிட்டு அது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ வாங்க நம்ம ஒரு கடாயில், அதே கடாயில் நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ அதில் நீல வாக்கில் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாமே நம்ம சேர்க்கும்போது இந்த காய்கறி வெங்காயம் எல்லாமே சேர்க்கும்போது நமக்கு ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் இருக்கணும். ஸோ ஃப்ரைட் ரைஸ்க்கு நம்ம சிம் பண்ணி வச்சு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு அந்த மாதிரி தண்ணி விட்டு வர்ற மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ அது ஹை ஃப்ளேமில் இருந்தால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். ஸோ ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் முட்டைக்கோஸ், கேரட், பீன்ஸ், பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிரியமான காய்கள், கேப்சிகம், காலிஃப்ளவர், உங்களுக்கு என்ன காய் பிடிக்குதோ அந்த காயெல்லாம் சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ இந்த காய்களுக்கெல்லாம் தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ நல்லா அதை கலந்து கொடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது தான் நமக்கு அந்த காயிலேருந்து தண்ணி விட்டு வராது. ஸோ அதனால தான் நம்ம இந்த fried rice செய்யும்போது இந்த மாதிரி ஹை ஃப்ளேமில் வச்சு செய்கிறோம். சிம் பண்ணி வைக்கும்போது தண்ணி விட்டு வந்தால் ஒரு மாதிரி சொத சொதன்னு ஆயிரும் நமக்கு.
இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதில் சாஸ்லாம் எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. ஆனால் சூப்பராக ஹோட்டல் ஸ்டைலில் அப்படியே இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், அரிசி நான் காட்டுறேன் எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள், பொல பொலன்னு. ஸோ இப்போ இந்த ரைஸை நம்ம இந்த வெஜிடபிள்ஸோடு சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்கள் கரெக்டாக இதே ரேஷியோலேயே 1க்கு 5ன்ற மாதிரி வச்சு கொஞ்சமாக உப்பு சேர்த்து எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி உதிரி உதிரியாக எடுத்துட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி சாதத்துக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம சாதத்தை சேர்த்த பிறகு ரொம்ப கரண்டி வச்சு கிண்டிகிட்டே இருக்காமல் நம்ம அந்த பேனே பிடிச்சி இந்த மாதிரி செஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அரிசி உடையாமல் இருக்கும் சாதம். ஸோ இந்த மாதிரி நம்ம நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போயுமே நம்ம லைட்டாக சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஹை ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு நான் மிளகு மட்டும்தான் நம்ம காரத்துக்கு அரைச்சி சேர்க்குறேன். நீங்கள் வெள்ளை மிளகு இருந்தால் அதுவும் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி நார்மலாக நம்ம இந்த மிளகு தூள் தான் சேர்க்குறேன். ஆனால் அப்படியே ஹோட்டல் ஸ்டைலில் ரொம்ப சூப்பராக சாஸ் எதுவுமே நம்ம சேர்க்கலைங்க இப்போ. ஆனால் டேஸ்ட் உண்மையாகவே வேறு லெவலில் இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சாஸ் குழந்தைகளுக்கு சேர்க்காம கொடுக்குறதும் நல்லது தாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே பிரியமாக சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கெல்லாம் நம்ம கொடுத்தும்போது, ஆஃபீஸ்க்கு ஸ்கூலுக்கெல்லாம் கொடுத்துடும்போது ஈஸியாக மதியம் லன்ச் பாக்ஸ் சாப்பிட்ருவாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கும் எடுத்து. ஒரே தான் டெய்லி நம்ம குழம்பு சாதமாக செஞ்சு கொடுக்குறதுக்கு லன்ச் பாக்ஸ்க்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா பிரியமாக சாப்பிடுவாங்க. ஸோ கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துட்டு கலந்து கொடுத்துட்டு இறக்கிட்டோன்னா சூப்பரான fried rice நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதோட பார்த்திங்கன்னா பன்னீர் பட்டர் மசாலாலாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், உங்களுக்கே தெரியும் நல்லா உதிரி உதிரியாக எவ்வளோ சூப்பராக நமக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பொல பொலன்னு இருக்குது சாதம். ஸோ இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். பாருங்கள், நான் இன்றைக்கி பன்னீர் பட்டர் மசாலா வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். Okay friends, bye.